இந்த காலத்தில் யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு ஒன்றுமே தெரியல. நான் அதிகமாக நம்புகிறவங்க எல்லாருமே என்னை ஏமாற்றிடுறாங்க. என்னவோ நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்ட்டு தான் இருக்குது. இன்னைக்கு காலைல ஸ்ரீ பாப்பா இறங்கி வந்தாலும் அத்தை இன்றைக்குமே கவுனி அரிசி கஞ்சி தான் வச்சுருந்தாங்க. நேத்தி கொஞ்சம் கொடுத்தேன், குடிக்கவே இல்லை. சரி இன்றைக்கி குடிக்கிறாளா இல்லைன்னு பார்ப்போம் அப்படின்னு கொடுத்தேன். நேற்றுக்கு இன்றைக்கி பரவாயில்ல கொஞ்சோண்டு குடித்தாங்க. சரின்னு விட்டுட்டு அப்படியே கிச்சனுக்கு வந்து பாத்திரத்தெல்லாம் அடுக்கி வச்சுட்டு, பாத்திரம் கொஞ்சோண்டு இருந்துச்சு, சரி கையோடய அப்படியே விளக்கி வச்சுட்டு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்து தோசை மாவு தான் அத்தை தேங்காய் சட்னி மட்டும் அரைச்சிருந்தாங்களா. வர வர பயங்கரமாக பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. காலையில ஃபஸ்ட்டு தோசையை ஊற்றி சாப்பிட உட்காந்தாச்சு. ஸ்ரீ பாப்பா வந்து கஞ்சி மட்டும் தான் குடித்தாங்க. கொஞ்சோண்டு தோசை கொடுத்தா சாப்பிடல. அதுக்கப்புறம் இப்படி காலில் உட்கார வச்சு விளையாட்டு காமிக்கணும்னாங்க. சரி நான் அவங்க கூட விளையாண்டுட்டு இருந்தேன். அதுக்காட்டி அத்தை வந்து டீ போட்டு வந்தாங்க. அப்படியே டீயை குடிச்சாச்சு. வர வர நம்ம வீடியோவை நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.